உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதை காலத்தில் வந்துட்டு முழுசாக சந்திரமுகியாக மாறின அந்த கங்காவை பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும்னு தோணுது. ஸோ அந்த அளவுக்கு கங்கா வந்துட்டு இன்றைக்கி அப்படி ஒரு இது பேசியிருக்காங்க இல்லையா? ஸோ இதில் வந்துட்டு ரொம்பவும் பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, பாஸ்கிட்ட வந்துட்டு அவங்க ஒரு துரு துரு துருன்னு அன்னைக்கு காவேரி வந்துட்டு அவங்க ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசினது எல்லாத்தையுமே விஜய் கேட்டுட்டு திரும்ப வந்து அவர், ஆமாம் நீ என்ன தான் ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது இது எதுவுமே எனக்கு செட் ஆகலைல்ல, வரமாட்டேங்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அல்வாவை வாயில் வச்சுட்டு அவங்க கொடுக்குற அந்த க்யூட் ரியாக்ஷன்ஸ் ஆஹா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இன்னொரு சைடு வந்துட்டு தலைவர் தலைவர் தான் அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒய்ஃபுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அப்படிங்கிறத அவர் ஆர்டர் பண்ணுறது எல்லாத்தையுமே பரவாயில்லையே ஞாபகம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்குங்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை பொதுவாகவே மென்ஸ் எல்லாம் வந்துட்டு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. மென்ஸ் எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் என் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்குமோ அதை எனக்கு தெரியும், நான் ஞாபகத்தில் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு எதுக்கு தான் நீ திரும்ப திரும்ப இப்படியே கேட்டுட்டு இருக்க காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ரொம்ப கில்ட்டாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் காவேரிக்காக இங்கே வந்து இருக்காங்க, ஸோ அதே டைம் அங்கே விஜயை மிஸ் பண்ணுறதுனால அவங்களும் இப்படி சிக்காக இருக்காங்களே அப்படிங்கிற விஷயம் காவேரிக்கு ரொம்பவும் கில்ட்டாகவே அது ஃபீல் ஆகிட்டு இருக்கு. அதை தான் எடுத்து சொல்லணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதை வேறு விதமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்க பார்த்து செஞ்சு செஞ்சு அது எல்லாமே விஜய் கிட்ட வந்துட்டு அது எடுபடலை, மொக்க வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவும் க்யூட்டாக காட்டியிருக்காங்க ஸ்க்ரீனில். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்ததுல இந்த ரெண்டு நாள் எபிசோடுங்கிறது இவங்க ரெண்டு பேரையும் காட்டுறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் அந்த side irritating Yamuna and Ganga, ஐயோ யோ யோ தாங்க முடியல அவங்க ரெண்டு பேரோட அந்த பேச்சு. ஆனால் அதே டைம் சாரதாமாவும் பாட்டியும் நல்லா பஞ்சு கொடுத்தாங்க காவேரிக்காக பேசி. அதுவுமே அவங்களுக்கு கடுப்பாக தான் ஆகுது அப்படின்னாலுமே நியாயத்தை தானே அவங்க பேசுகிறாங்க, அதை எப்போ தான் இவங்க புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு தெரியல. சரி வாங்க இந்த கதை காலத்துக்குள்ளே போகலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு கங்காவும் யமுனாவும் எது பேசுகிறதா இருந்தாலும் காவேரி முன்னாடியே வந்துட்டு டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பேசிட்டாங்க அப்படின்னா அந்த அக்கா தங்கச்சிக்குள்ளார அந்த மனஸ்தாபம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கவே இருக்காது இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை பண்ணவே மாட்டேங்கிறாங்க. காவேரி வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக அங்கே வீட்டில் நடந்தது எல்லாத்தையும் விஜய் அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க இப்படி கவனிச்சுக்கிட்டாங்க இதெல்லாம் வந்து அவங்க சொல்லி பேசிகிட்டு இருக்காது எல்லாமே வந்து கடுப்பாக பார்த்துட்டு நிற்கிறாங்க இவங்க ரெண்டு பேருமே. ஸோ கங்கா வந்துட்டு யமுனா கிட்ட அப்படியே கண்ணை காட்டி காட்டி அப்படியே ஒரு மாதிரி ரியாக்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த டைம் வந்து விஜய் கால் பண்ணுறாரு அப்படின்ட்டு அம்மா ஒரு நிமிஷமா அவர் தான் கால் பண்ணுறாருன்னு சொல்லி அவங்க எழுந்து போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ திரும்ப திரும்ப அந்த வீட்டை விற்கிறத பற்றியே பேசி பேசி சாரதாமாவையும் வந்து க கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கும்போது இப்போது யமுனா என்ன சொல்லிடுறாங்க, எனக்கு ரொம்ப பண தேவை இருக்குது, என் வாழ்க்கையே எப்படி இருக்குது என்ன அவங்க சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த பணத்தை கொடுத்தா என் வாழ்க்கையவே நான் காப்பாற்றிக்குவேமா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு சைடு சொல்கிறாங்க. ஸோ கங்கா இருந்துட்டு எனக்கு அந்த பணம் இருந்துச்சுன்னா நான் குமரன் மாமாவை அங்கேருந்து இங்கே வர வச்சு நான் அதை ஏதாவது பண்ணுவேன்ல, ஸோ எனக்கு வந்துட்டு என் புருஷன் இந்த டைம் என் கூட இருக்கணும்ல, காவேரி விஜய் மட்டும் ஜாலியாக இருக்காங்கல்ல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் விஜய் தம்பி வந்துட்டு அங்கே கஷ்டப்பட்டுச்சான், ரொம் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அங்கே தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, அங்கேயே போய் வாழட்டும் அப்படிலாம் சொல்கிறது தான் இவங்களுக்கு ரொம்பவும் கடுப்பாகுது. நீ என்னதாம்மா பேசிகிட்டு இருக்க, எதுக்கு எடுத்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க, இப்போ என்ன வீடு விற்கிற விஷயத்தில் வந்து விஜய் தம்பி கிட்ட கேட்கணும், நீ எதுக்கு சொல்கிற, அவர் எதுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் கேட்டுடுறாங்க. ஸோ இப்போ சாரதாம்மா சொல்கிறாங்க, ஏண்டி நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் உன்னை நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்ச மாடி, நீயா உன் இஷ்டத்துக்கு உனக்கு உன்னோடது தேவைன்னு சொல்லிட்டு நீயா அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதுக்கு தான் நீ இப்போ அனுபவிக்கிற, நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருந்தோம்னா எல்லாமே உனக்கு முறையாக செஞ்சு தானே பண்ணியிருப்போம், இப்படிலாம் அவங்க கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்கள சொல்லிடுறாங்க. அடுத்தது யமுனா கிட்ட, நீ மட்டும் என்னடி உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நீ பண்ணிட்டு தானே இருக்க, உனக்கு தான் முதல்ல வளகாப்பு நடத்தணும்னா சரி நான் அதையும் பண்ணணும், அடுத்து ஒட்டியானம்லாம் கேட்டால் அந்த தம்பி அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒட்டியானத்தையும் செஞ்சுச்சு, திரும்ப திரும்ப நீ பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இப்போ அந்த தம்பி நான் பணம் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு மலேசியா வரைக்கும் கிளம்பி வெளிநாட்டுக்கே போயிருச்சு. இவ்வளவும் எல்லாமே உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சாதிச்சுக்கிறீங்க, அவள் அவளுக்குன்னு என்னடி பண்ணிட்டா, அவள் பாட்டுக்கு குடும்பம் குடும்பம்னு குடும்பத்துக்கு எதானடி பண்ணிட்டு இருக்கா, இது வரைக்கும் அவளுக்குன்னு எதுவுமே பண்ணலேடி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. ஸோ உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆ அதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் இப்போ அவள் வந்து என்ன சொல்லிட்டு போகிறா, அங்கே வந்துட்டு அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, விஜய் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறனால அவள் கிளம்பி போகிறேன்னு தானே சொல்கிறா, அவள் பாட்டுக்கு அவள் வே இதை குடும்பத்தை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்கிறாள் அப்படிங்கிறாங்க. இப்போ திரும்ப சாரதாம்மா என்ன சொல்கிறாங்க, ஆமாண்டி அவள் குடும்பம் அவள் பார்க்க வேணாமா, எவ்வளோ நாள் இங்கேயே அவள் பார்த்துட்டு இருக்க முடியும், நீங்கள்லாம் அவங்கவுங்க குடும்பத்தோட தானடி இருக்கீங்க, சண்டை சச்சரவுன்னு வந்தாலும் உங்கள் குடும்பத்தில் இருந்து தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அவள் அப்படியா இருக்கா, அவள் எல்லாத்தையுமே இங்கேன்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு அவள் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நிற்கிறாளேடி, இப்போ அந்த பையனும் இங்கே வரலன்னா அவள் நிலைமை என்னடி ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க எடுத்து சொல்லியும் புரிய வைக்கிறாங்க. ஸோ கடுப்பில் கிளம்பி அவங்க ரெண்டு பேருமே போயிடுறாங்க. கங்கா ஒரு ரூம்குள்ளே போயிடுறாங்க, யமுனா வந்துட்டு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் ரொம்ப அக்கறை, அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, அக்கா நான் கிளம்பும் போதே ரொம்ப டென்ஷனாக இருந்தியேக்கா, அதான் நீ இப்போ எப்படி இருக்கா, வீட்டு நிலவரம் என்னன்னு கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்க்கா அப்படிங்கிறாங்க. இல்லடி நீ கிளம்பி போனதுலேருந்து எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, யார் முகத்தையும் பார்க்கவே பிடிக்கல, நான் இன்னும் வெளியிலவே போகலடி அப்படிங்கிறாங்க இவங்க. இந்த அம்மா ஏன்க்கா இப்படி இருக்குது, விஜய்கிட்ட எதுக்குக்கா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. உடனே கங்கா என்ன சொல்கிறாங்க, ஆமாண்டி மூணு மருமகன்க இருக்காங்கல்ல இந்த வீட்டில், ஏன் குமரன் மாமா கிட்ட கேட்குறேன்னு சொல்ல வேண்டியதானே, நிவின் கிட்ட கேட்குறேன்னு சொல்ல வேண்டியதானே, இல்லை மூணு பேர்கிட்டையும் கேட்டு முடிவெடுக்கலான்னு ஒரு வார்த்தையாவது சொல்ல வேண்டியதானே, அதென்ன விஜய் கிட்ட பேசிட்டு முடிவெடுக்கலாம், அதென்ன அவருக்கு மட்டும் அவ்வளோ ஒரு மரியாதை, இந்த அம்மா வர வர ரொம்ப தாண்டி ஓவராக பண்ணிட்டு இருக்கா, அவளைனா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுது, நானும் தெரியாம தான் கேட்குறேன், உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியல யமுனா, அந்த வீடு வந்துட்டு அப்பா இறந்த புதுசில் என் கல்யாணமும் நின்று போன புதுசில் வீடே அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தது, பேங்க்கில் நம்ம அடகு வச்சுருந்தோம், என்னோட கல்யாணத்துக்கு வச்சுருந்த நகையை விற்று தானே நம்ம வந்துட்டு அந்த வீட்டையே அடமானத்துலேருந்து மீட்டோம், இதெல்லாம் வந்து தெரியாதா, அப்போ அந்த வீட்டை மீட்கிறதுக்கு உதவி செஞ்சது யாரு, நான் தானே அப்படிங்கிற மாதிரி என்னமோ இவங்க தான் சம்பாரிச்சு இவங்களே பண்ண மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அதுக்கு உடனே யமுனா என்ன சொல்கிறாங்க, ஆ ஆ எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்குக்கா, கல்யாணத்துக்கு வச்சுருந்த நகை தானே கொடுத்து எல்லாமே பண்ணணும், இதை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாதுக்கா அப்படிங்கிறாங்க. ஏய் நான் எதுக்குடி விட போகிறேன், எனக்கு வந்துட்டு நான் கண்டிப்பாக அவளை ஹோம் ஸ்டே பண்ணுறதுக்கெலாம் நான் அலோவ் பண்ணவே மாட்டேன், அது விஜய் வந்தாலும் சரி காவேரி வந்தாலும் சரி நான் வந்து ஒத்துக்க போகிறதே இல்லை, இதை தான் நான் என்னோட முடிவு, ஆனால் நீ பின்வாங்கிட மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை இவங்க கன்வின்ஸ் பண்ணுறாங்களாமா.
உடனே யமுனா என்ன சொல்கிறாங்க, அக்கா நீ என்னக்கா பேசிகிட்டு இருக்க, உன்னை விட இப்போதான் எனக்கு தான்க்கா பண தேவை நிறைய இருக்குது, எனக்கு கண்டிப்பாக இந்த பணம் வேணும்க்கா, இதை நான் நிவன் கிட்ட கொடுத்தாகணும்க்கா, என் வாழ்க்கையை நான் காப்பாற்றி ஆகணும்க்கா அப்படிங்கிறாங்களே. அப்போது நிவன் வந்துட்டு எந்த இடத்துல சொன்னார், நீ கொண்டு வந்து எனக்கு இத்தனை லட்சம் பணம் கொடுத்தாதான் நான் உன்னை வாழ்க்கையில் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி இவங்க ஒரு க்ரியேட் பண்ணி இவங்களா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு நிவன் வந்துட்டு யமுனா வந்து பாவம் பார்த்து தான், பாவமா அவள் பாட்டுக்கு இருந்துட்டு போறான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாரே தவிர ஏற்றுக்கிறேன்னு சொல்லலை, எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலை, ஆனால் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா நான் அப்படிலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலை. இவங்களா ஒரு அசம்ஷன் பண்ணிக்கிட்டு இப்படி தான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நிவன் ஏற்றுக்க போகிறதே கிடையாது. ஏன்னா நிவனுக்கு நல்லாவே தெரியும் காவேரிக்கு அந்த வீடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி அவங்க அப்பா வாழ்ந்த வீடு காவேரிக்கு வந்துட்டு அந்த ஞாபக சின்னம்ங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த வாக்குவாதம் வந்துச்சு யமுனாக்கும் நிவனுக்கு இடையில அப்படின்னாலுமே நிவன் வந்துட்டு இதை தான் பாயிண்ட் அவுட் பண்ண போகிறாரு. ஸோ அந்த இடத்துலையும் கங்கா சாரி யமுனா வந்து அதை தான் கேட்பாங்க. இப்போ கூட நீங்கள் காவேரி காவேரின்னு தானே சொல்கிறீங்க, காவேரிக்கு பிடிச்சது காவேரி விட மாட்டா, அப்போ எதுக்கு காவேரியை பற்றி யோசிக்கிறீங்க, நான் தானே உங்கள் ஒய்ஃபுங்கிற மாதிரி அந்த இடத்துலையும் ஒரு சந்தேகமாக ஒரு குதர்க்கமாக ஒரு பேச்சு பேச தான் போகிறாங்க அவங்க. ஸோ பாட்டி இருந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏண்டி இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு அவளை இப்படி ஆகவே ஆகாதுன்னு அடிக்கிறீங்களேடி, அவள் என்னடி உங்களுக்கு அப்படி பண்ணிட்டா, உங்களுக்காக தானடி அவள் எல்லாம் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சா, இப்படி நன்றி கெட்டத்தனமாக பேசுகிறீங்களேடி, இப்படி நீங்களே தனித்தனியாக இருந்தீங்கன்னா இந்த குடும்பம் ரெண்டு பட்டு போயிடும்டி, என்னமோ பண்ணுங்க போங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டியும் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியுமே நம்ம இதை விற்றே ஆகணும், இந்த ஹோம் ஸ்டேலாம் பண்ணக்கூடாது, நமக்கு பணம் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இல்லையா. ஸோ இந்த சைடு வந்துட்டு பார்த்தா காவேரியும் ஒவ்வொரு மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தில் விஜய்க்கு வந்துட்டு கண்டிப்பாக கோவம் தான் வரப்போகுது. ஏன்னா காவேரி வந்துட்டு எதில் ஸ்பெஷலோ இல்லையோ சத்தியம் பண்ணி கொடுக்குறதுல ஸ்பெஷல்னே சொல்லலாங்க. தேவையில்லாமல் வெண்ணிலா கிட்ட ஒரு சத்தியத்தை பண்ணாங்க, அதுவும் குழந்தை மேலே சத்தியமாக நான் விஜயை விட்டு பிரிஞ்சு போயிடுறேன், நீ வந்துட்டு விஜய் எப்படியாவது காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்லி வெண்ணிலாவா மனசு மாதிரி குழந்தை இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கதைக்களம் போச்சு. அவங்க வெளியில் போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது இப்போ திரும்ப தாத்தா கிட்ட போயிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ நான் இப்படிலாம் தாத்தா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேங்க, தாத்தா என்கிட்ட கேட்டார், நான் எப்படியாவது உங்களை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டேங்க, நான் பண்ண சத்தியத்தை காப்பாற்றணும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்லும்போது இப்போ விஜய் கேட்குறாரு, நீ யாரை கேட்டு இந்த சத்தியம்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, யாரையும் கேட்டு பண்ணலை தான், இருந்தாலும் நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ எங்கே பார்த்தாலும் இந்த சத்தியம் பண்ணுறது சக்கரை பொங்கல்னுவாங்கள்ல, அந்த மாதிரி பாசத்துக்காகவும் சரி, இது எல்லாமே பாசத்துக்காக அவங்க பண்ணுறது தான். விஜயை கொண்டு வரணுங்கிறனால விஜய் மேலே இருந்த பாசத்துக்காக போயிட்டு வாழ்க்கையே விட்டு கொடுக்குறேன்னு அங்கே ஒரு சத்தியத்தை பண்ணாங்க. இப்போ விஜய்க்கு அங்கே இருக்கிறது பிடிக்கல, காவேரிக்கு அந்த மரியாதை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஜய் இப்படி ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துலையும் விஜய் கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் அங்கே ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ விஜய் எப்படி சொல்லி காவேரிக்கு புரிய வைக்க போறாரு, இல்லை காவேரி விஜய் கிட்ட சொல்லி புரிய வச்சு தாத்தா கிட்ட நான் சொல்லிட்டேங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கிளம்பி போற போக போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஆக மொத்தம் சாரதாமா நீங்கள் கிளம்பி போய் நீ சந்தோஷமா இருடி, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்ட, இந்த குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு நினச்சி நினச்சி இவ்வளோ இதை பண்ணிட்ட, இனிமேலாவது உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கட்டும், அந்த குடும்ப வாரிசை நீ வச்சுட்டு இருக்க, அதனால அவங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா, உன்னை பார்த்துக்கணும், அவங்க குடும்ப வாரிசு அவங்க பார்த்துக்கணுன்னு, அதனால நீ சந்தோஷமாக அங்கே போயிரு. அந்த தம்பியும் இவ்வளோ வசதியாக வளர்ந்த தம்பி, அங்கே இருந்தால் தான் அந்த தம்பியும் சந்தோஷமாக இருக்கும்னா தாராளமாக கிளம்பி போங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் விஜய்க்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கலாமே காவேரிங்கிற மாதிரி தான் அவர் இன்னமும் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு புரிஞ்சிக்காமல் ரெண்டு பேரும் வந்துட்டு பணம் தான் வேணும், வீட்டோட அருமை எங்களுக்கு தே தேவையே இல்லை, அது யார் இருந்தால் எங்களுக்கு என்ன, க கங்கா சொல்லியிருப்பாங்க, அவர் தான் நம்மளை விட்டு போயிட்டாருல்ல, போனவரை பற்றியே நீ சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணிவிட்டு எங்களை பற்றி யோசிக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் விட்டுட்டாங்க. ஸோ இதெல்லாம் நினச்சி சாரதாமா கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது தான் விஜய் வந்துட்டு ஒரு ஃபுட்டு முதற்கொண்டு காவேரிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா வாழ்ந்த வீடு, அந்த வீட்டோட அருமை தெரிஞ்ச காவேரிக்கு வந்துட்டு அந்த வீடு கையை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால சாரதாமாவையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி ஆகணும். இந்த சைடு ஒய்ஃப் வந்துட்டு எப்படி ஆசைப்படுறாங்களோ அதையும் நிறைவேற்றி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து பணம் தானே வேணும், அந்த பணத்தை நம்ம கொடுத்துடலாம், அந்த வீடு உன்கிட்டயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு முடிவை எடுக்க போகிறாரு. ஸோ அந்த முடிவுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சாரதாமா ஒத்துக்க மாட்டாங்க. பணத்தை மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா வீட்டில் வந்துட்டு ஏற்கனவே பாட்டி சித்தி எல்லாமே அந்த பணத்தை வச்சு தான் பேசுனாங்க அப்படிங்கிறத வந்துட்டு சாரதாமா வந்துட்டு அந்த கண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, சுயமரியாதை, நம்ம வந்துட்டு இந்த பணத்தை நான் வச்சு எதுவும் யாரும் எங்களை பேசிடக்கூடாது, நாங்கள் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் ரொம்ப கௌரவமாக இருக்கவங்க அப்படிங்கிறதுல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்காங்க அவங்க. ஸோ அந்த இடத்துல வந்து விஜய் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஏற்றுக்க போகிறது இல்லை சாரதாமா. அதனால சாரதாமா எடுக்கிற முடிவு தான் இதில் வந்து லாஸ்ட் டெசிஷனாக இருக்க போகுது. ஸோ அவங்க விஜய் கிட்ட சொல்லி, சரிங்க தம்பி நீங்கள் வந்துட்டு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணத்தை வாங்கி நான் கொடுத்துட்றேன், ஆனால் வீடு வந்துட்டு காவேரி பேருக்கே மாற்றிடலாம், இல்லை உங்கள் பேருக்கே நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பேசும்போது விஜய் வந்து கண்டிப்பாக அவர் பேரில் வாங்க மாட்டார். எனக்கு எதுக்கத்தை, இது உங்களோடது, நீங்கள் எல்லாமே இருந்த வீடு, எனக்கு அது வேண்டாம், அது காவேரிக்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் காவேரிக்கு தான் எழுத போகிறாரு. ஸோ அந்த இடத்துல க பணத்தை வந்துட்டு எவ்வளோ முக்கியமாக வந்து கேட்டு இப்படி வாங்கிட்டு போனாலும் குமரன் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும், பட் நிவனை பொறுத்த வரைக்கும் இவங்க கொண்டு போய் கொடுக்குற பணத்தினால தான் அவங்க வாழ்க்கையை வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் சத்தியமாக அது நடக்க போகிறதில்ல. ஏன்னா நிவனுக்கு அந்த லவ்ங்கிறது மனசுல இருந்து வரணும். ஸோ அது வந்துட்டு இங்கே யமுனா கிட்ட வந்துட்டு அது சுத்தமாக வரவே இல்லை, அது அவங்க வர மாதிரி அவங்க நடந்துக்கிற மாதிரியுமே தெரியல. ஸோ இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்களுக்கு அது நோ யூஸ் தான். அடுத்ததாக காவேரிக்கு வந்துட்டு அந்த வீட்டை வந்து காவேரி பேருக்கே மாற்றி எழுதும்போது தான் அவங்க ரெண்டு பேரோட முகம் என்ன மாதிரி செவக்குது வெடிக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பாக இது ஒரு டூ த்ரீ வீக்ஸில் அந்த ஒரு அப்டேட்டும் நமக்கு கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்ததாக வந்துட்டு விஜய் கிட்டே இவங்க கன்வின்ஸ் பண்ணுறதுட்டே இருக்காங்க அப்படிங்கிறனால நிறைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் அந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் ஆகிருக்கிறதுலையுமே இவங்க வந்து பேக்லாம் எடுத்துகிட்டு அங்கே போயிருக்க மாதிரியானதும் வந்திருந்தது. ஸோ அடுத்து வரப்போகிற கதைக்களத்தில் அடுத்த வாரத்துலலாம் வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரியான எபிசோட்ஸும் வரலாம். அதுக்கப்புறம் தான் வீட்டை பற்றின முடிவு வரும்னு நினைக்கிறேன். பட் வீடு அப்படிங்கும்போது அது காவேரிக்கு தான் போக போகுது. அந்த டைமில் இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து நம்ம ஸ்க்ரீனில் அவங்கள பார்க்கலாம். ஸோ இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.